Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் செஞ்ச சத்யநாராயணர் பூஜையில் கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். ஏற்கனவே இந்த பூஜை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி வரத்துக்கு முன்னாடியே நான் வந்து கொடுத்துட்டேன். கலசம் வைக்கிறதுலேருந்து எல்லா வீடியோவுமே நம்ம சேனலில் ரொம்ப டீட்டெயில்டாக இருக்குது. அதனால் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணல. அன்றைக்கி பிரசாதம் வந்து சத்யநாராயணர் பிரசாதம், அதுக்கப்புறம் பால் பாயசம், கடையில் கொஞ்சோண்டு பூந்தி மட்டும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தயிர் சாதம், அதுக்கப்புறம் புளி சாதம், இதெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து அஞ்சு கதைகள் படிச்சுட்டு அஞ்சு நைவேத்தியம் வந்து சமர்ப்பணம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து இந்த பிரசாதங்கள்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப எளிமையான முறையில் தான் அன்றைக்கி நான் கொண்டு இருந்தேன். சத்யநாராயணர் படம் வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கலசமும் பார்த்திங்க அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பிள்ளையார் பூஜைக்கு வந்து விநாயகர் பிடிச்சி வச்சுருந்தேன், மஞ்சள் விநாயகர். பிள்ளையார் பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நவகிரகத்துக்கும் பார்த்திங்கன்னா தானியம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் வந்து பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சத்யநாராயணர் பூஜையே செய்யணும். அந்த வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வந்து விநாயகர் பூஜைக்காக வச்சுருந்தது, அது வந்து நான் நைவேத்தியம் பண்ணிவிடுவேன் ஃபஸ்ட்டே. இந்த வாட்டி வந்து துளசி மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கிடைக்கல. அதனால் துளசி தீர்த்தமும் நம்ம பிரசாதத்தில் துளசி வைக்கிறது மட்டும் இந்த பூஜையில் வந்து மிஸ் ஆகிட்டு மற்றபடி எல்லாமே நல்லா திருப்தியாக செஞ்சுருந்தேன். கிடைக்கல, அதனால் அன்றைக்கி வந்து வீட்டில் உள்ள துளசியும் வந்து சரியில்லை, ஒரு மாதிரி இருந்தது. அதனால் அதை மட்டும் தவிர்த்துட்டு பாக்கி எல்லாமே நல்லா மனசுக்கு நிறைவாக நான் பூஜை செஞ்சுட்டேன். சில்லறை காசால் பார்த்திங்க அப்படின்னா சத்யநாராயணர் போற்றி சொல்லி நூற்றி எட்டு போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு கதைகள் படித்து ஒவ்வொரு நெய்வேத்தியமாக நான் வந்து சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பௌர்ணமியும் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் பண்ணிட்டேன். இந்த ப்ரொசீஜர் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் ரொம்ப சிம்பிளாக சூப்பராகவே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.